Praise the Lord brothers and sisters. வேத வினாவிடை எபிசோட் பதினேழில் முப்பது நபர்களின் மறுபெயர்கள் கேள்வியாக கேட்கப்பட்டுள்ளன. விடை கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று, யூதாஸின் மறுபெயர் என்ன? Option A Iscariot, option B Elima, option C Akeldama, option D Yustu. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஸ்காரியோத். வசன இருப்பிடம் லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் இரண்டு, பர்னபா என்பது யாருடைய மறுபெயர்? ஆப்ஷன் ஏ தோமா, ஆப்ஷன் பி யுஸ்து, ஆப்ஷன் சி யோசே, ஆப்ஷன் டி யூதா. சரியான விடை ஆப்ஷன் சி யோசே. வசன இருப்பிடம் அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். கேள்வி எண் மூன்று, பேதுருவின் மறுபெயர் என்ன? ஆப்ஷன் ஏ திதிமு, ஆப்ஷன் பி சீமோன், ஆப்ஷன் சி நீகர், ஆப்ஷன் டி சீயோன். சரியான விடை ஆப்ஷன் பி சீமோன். வசன இருப்பிடம் அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கேள்வி எண் நான்கு, மாற்குவின் மறுபெயர் என்ன? ஆப்ஷன் ஏ யோவான், ஆப்ஷன் பி தோமா, ஆப்ஷன் சி யோவாஸ், ஆப்ஷன் டி கேபா. சரியான விடை ஆப்ஷன் ஏ யோவான். வசன இருப்பிடம் அப்போஸ்தலர் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் ஐந்து, யூதாவின் மறுபெயர் என்ன? ஆப்ஷன் ஏ பர்னபா, ஆப்ஷன் பி பர்சபா, ஆப்ஷன் சி அதோனியா, ஆப்ஷன் டி செலோத்தே. சரியான விடை ஆப்ஷன் பி பர்சபா. வசன இருப்பிடம் அப்போஸ்தலர் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். கேள்வி எண் ஆறு, தானியேலின் மறுபெயர் என்ன? ஆப்ஷன் ஏ பெல்தெஷாத்சார், ஆப்ஷன் பி சாத்ராக், ஆப்ஷன் சி பெல்சாத்சார், ஆப்ஷன் டி மேசாக்.
சரியான விடை ஆப்ஷன் ஏ பெல்தெஷாத்சார். வசன இருப்பிடம் தானியேல் முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் ஏழு. அனனியாவின் மறுபெயர் என்ன? Option A Azariah, option B Meshach, option C Shadrach, option D Barnabas. சரியான விடை ஆப்ஷன் சி சாத்ராக். வசன இருப்பிடம் தானியேல் முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் எட்டு. மீஷாவேலின் மறுபெயர் என்ன? Option A Abednego, option B Shadrach, option C Belshazzar, option D Meshach. சரியான விடை ஆப்ஷன் டி மேஷாக். வசன இருப்பிடம் தானியேல் முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் ஒன்பது. அசரியாவின் மறுபெயர் என்ன? Option A Belteshazzar, option B Abednego, option C Belshazzar, option D Shadrach. சரியான விடை ஆப்ஷன் பி ஆபேத்நேகோ. வசன இருப்பிடம் தானியேல் முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் பத்து. அசுபாலின் மறுபெயர் என்ன? Option A Jerioth, option B Jerimoth, option C Elizabal, option D Maakal. சரியான விடை ஆப்ஷன் ஏ எரியோத். வசன இருப்பிடம் ஒன்று நாளாகமம் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கேள்வி எண் பதினொன்று. நெகேமியாவின் மறுபெயர் என்ன? Option A Jerubbaal, option B Tirshatha, option C Jedaiah, option D Zedekiah. சரியான விடை ஆப்ஷன் பி திர்ஷாதா. வசன இருப்பிடம் நெகேமியா எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் பனிரெண்டு. எஸ்தரின் மறுபெயர் என்ன? Option A Abishal, option B Aksal, option C Athsal, option D Azubal.
சரியான விடை ஆப்ஷன் சி அத்சாள். வசன இருப்பிடம் எஸ்தர் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் பதிமூன்று. சீமோனின் மறுபெயர் என்ன? ஆப்ஷன் ஏ யாக்கோபு, ஆப்ஷன் பி செலோத்தே, ஆப்ஷன் சி பர்னபா, ஆப்ஷன் டி யொக்தியேல். சரியான விடை ஆப்ஷன் பி செலோத்தே. வசன இருப்பிடம் லூக்கா ஆறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கேள்வி எண் பதினான்கு. மகதலேனாவின் மறுபெயர் என்ன? ஆப்ஷன் ஏ மரியாள், ஆப்ஷன் பி சூசன்னாள், ஆப்ஷன் சி மார்த்தாள், ஆப்ஷன் டி யோவன்னாள். சரியான விடை ஆப்ஷன் ஏ மரியாள். வசன இருப்பிடம் லூக்கா எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் பதினைந்து. தோமாவின் மறுபெயர் என்ன? ஆப்ஷன் ஏ சீமோன், ஆப்ஷன் பி திதிமு, ஆப்ஷன் சி எலிமா, ஆப்ஷன் டி யோசே. சரியான விடை ஆப்ஷன் பி திதிமு. வசன இருப்பிடம் யோவான் பதினொன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி எங்களை நிறைய வீடியோஸ் போட உற்சாகப்படுத்தும். கேள்வி எண் பதினாறு. பர்சபா என்னப்பட்ட யோசேப்பின் மறுபெயர் என்ன? ஆப்ஷன் ஏ நீகர், ஆப்ஷன் பி இயேசு, ஆப்ஷன் சி சாலேம், ஆப்ஷன் டி யுஸ்து. சரியான விடை ஆப்ஷன் டி யுஸ்து. வசன இருப்பிடம் அப்போஸ்தலர் முதலாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் பதினேழு. சிமியோனின் மறுபெயர் என்ன? ஆப்ஷன் ஏ நீகர், ஆப்ஷன் பி திதிமு, ஆப்ஷன் சி யுஸ்து, ஆப்ஷன் டி லெபேயு.
சரியான விடை ஆப்ஷன் ஏ நீகர். வசன இருப்பிடம் அப்போஸ்தலர் பதிமூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் பதினெட்டு. யுஸ்துவின் மறுபெயர் என்ன? ஆப்ஷன் ஏ நீகர், ஆப்ஷன் பி YONO, option C இயேசு, ஆப்ஷன் டி எலிமா. சரியான விடை ஆப்ஷன் சி இயேசு. வசன இருப்பிடம் கொலோசெயர் நான்காம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கேள்வி எண் பத்தொன்பது. ஏசாவின் மறுபெயர் என்ன? ஆப்ஷன் ஏ கத்தாம், option B Edom, option C Teman, option D Kenaz. சரியான விடை ஆப்ஷன் பி ஏதோம். வசன இருப்பிடம் ஆதியாகமம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் இருபது. ரூபனின் மறுபெயர் என்ன? Option A Eliab, option B Abram, option C Dathan, option D Abishai. சரியான விடை ஆப்ஷன் ஏ எலியாப். வசன இருப்பிடம் உபாகமம் பதினொன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்று. கிதியோனின் மறுபெயர் என்ன? Option A Nimrod, option B Joktheel, option C Kelaiah, option D Jerubbaal. சரியான விடை ஆப்ஷன் டி யெருபாகால். வசன இருப்பிடம் நியாயாதிபதிகள் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ரெண்டு. யாக்கோபின் மறுபெயர் என்ன? Option A Edom, option B Barnabas, option C Israel, option D Hosea. சரியான விடை ஆப்ஷன் சி இஸ்ரவேல். வசன இருப்பிடம் ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி மூன்று. யோசேப்பின் மறுபெயர் என்ன? Option A Jerubbaal, option B Zaphnath Paaneah, option C Zedekiah, option D Belshazzar.
சரியான விடை ஆப்ஷன் பி சாப்நாத் பன்னேயா. வசன இருப்பிடம் ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி நான்கு. யோசுவாவின் மறுபெயர் என்ன? Option A Josiah, option B Hosea, option C Joash, option D Hosea. சரியான விடை ஆப்ஷன் டி ஓசேயா. வசன இருப்பிடம் எண்ணாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஐந்து. சாலமோனின் மறுபெயர் என்ன? Option A Jerubbaal, option B Ashdoth, option C Jedediah, option D Eliab. சரியான விடை ஆப்ஷன் சி எதிதியா. வசன இருப்பிடம் ரெண்டு சாமுவேல் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஆறு. சிதேக்கியாவின் மறுபெயர் என்ன? Option A Mattaniah, option B Matthiah, option C Ananiah, option D Josiah. சரியான விடை ஆப்ஷன் ஏ மத்தனியா. வசன இருப்பிடம் இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஏழு. கெலிதாவின் மறுபெயர் என்ன? Option A Shimei, option B Shemaiah, option C Maaseiah, option D Kelaiah. சரியான விடை ஆப்ஷன் டி கெலாயா. வசன இருப்பிடம் எஸ்றா பத்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி எட்டு. ததேயுவின் மறுபெயர் என்ன? Option A Didymu, option B Lebbaeus, option C Lais, option D Timaeus. சரியான விடை ஆப்ஷன் பி லெபேயு. வசன இருப்பிடம் மத்தேயு பத்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. பென்யமீனின் மறுபெயர் என்ன? Option A Benoni, option B Benammi, option C Benoni, option D Peniel.
சரியான விடை ஆப்ஷன் சி பெனோனி. வசன இருப்பிடம் ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கேள்வி எண் முப்பது. சாராளின் மறுபெயர் என்ன? Option A Sarai, option B Sarath, option C Sarab, option D Sarai. சரியான விடை ஆப்ஷன் ஏ சாராய். வசன இருப்பிடம் ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேத வசனங்களை கற்றுக்கொண்ட என் அன்பு சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you all.